ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சூப்பரான ரெண்டு நேச்சுரல் ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. மாங்காய் கொட்டையை பயன்படுத்தி. ஏய் மாங்காய் கொட்டை வந்து நல்லா நமக்கு வந்து அந்த மேலே வந்து அந்த தோல் வந்து நார் மாதிரி ஆயிருக்கும் பாருங்கள். நம்ம மாங்காய் கட் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து முத்துன மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி இந்த கொட்டையை எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மாங்காய் சீசனில் வந்து கட் பண்ணி நிறைய சேவ் பண்ணி வச்சுட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காஞ்ச அப்புறமா கூட இதை பயன்படுத்தலாம். இப்போ இந்த மாதிரி துருவுறது நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, பீட்ரூட் கேரட்லாம் துருவுறதுக்கு. இதில் வந்து இந்த தோ மாங்காய் கொட்டையை வந்து துருவி எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே ஒரு இரும்பு பாத்திரம் ஏதாவது வச்சு நல்லா சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக கடுகெண்ணெய் சேருங்க. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாங்காவோட அந்த கொட்டையை நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். எப்படின்னா இந்த மாங்காவோட நம்ம அந்த கொட்டையை துருவி எடுத்து இதில் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக வந்து கருப்பு கலர் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயை வந்து சூடு பண்ணணும். ஒரு இரும்பு தவா இருந்ததுன்னா வீட்டில் யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது பாத்திரம் வந்து இரும்பில் கடாய் அந்த மாதிரி கரண்டி ஏதாவது வச்சுருக்கீங்கனாலும் அதுலேயும் பண்ணலாம். ஆனால் இரும்பாக இருந்ததுன்னா நமக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா அயன் சக்தி வந்து நமக்கு அதில் கிடச்சிரும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா பொறுமையாக லாஸ்ட்டு சிம்மில் வச்சுருங்க. பொறுமையாக இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இது வந்து துருவி தான் கிடையாது, நீங்கள் அரைச்சி கூட ஆட் பண்ணலாம். ஆனால் அரைச்சோம்னா நமக்கு தண்ணி ஆட் பண்ணி அரைக்க வேண்டியிருக்கும். மறுபடியும் அதை நம்ம கொதிக்க வைக்க டைம் எடுக்கும். அதனால் இப்படி துருவிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் வந்து காய வச்சு வச்சுருக்கீங்க இந்த மாதிரி கொட்டையை அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா காய வச்சு வச்சுட்டு அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதை வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் போல் ஆட் பண்ணோம்னா உடனே அது கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். மாங்காவோட கொட்டை வந்து நீங்கள் மாங்காய் நல்லா எலசாக இருக்கும் போது அதில் இருக்கிற கொட்டை கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ நம்ம வந்து மாங்காய் வாங்கி அதை கட் பண்ணும்போது நடுவில் வந்து நமக்கு வந்து தட்டுப்படுற மாதிரி இருக்கும் ஒரு சில டைமில். அது ஏன்னு சொன்னால் அந்த நார் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு நார் வந்து அதுக்குள்ளே வந்து க்ரியேட் ஆகிருக்கும்ல, அந்த வந்து நார் தான் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து அப்புறமா தான் எடுத்து யூஸ் பண்ணணும். இப்போ நார்மலாக நம்ம மாங்காய் கட் பண்ணும்போது ஒரு சில டைமில் அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த நார் வந்து சுத்தமாக வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ வந்து அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம கட் பண்ணும்போது அப்படியே கட் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்டக் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆனால் அப்புறமா கொஞ்சம் வந்து நமக்கு அது ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நார் மாதிரி ஒன்று வந்திருக்கும். அதுக்குள்ளே இருக்கிற அந்த கொட்டையை நம்ம பயன்படுத்தணும். இப்போ மாங்காய் நிறைய வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் அதை பிரிச்சுட்டு ஒரு கத்தியை வச்சோ இல்லை கத்திரிக்கோல் வச்சு மேலே கட் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி அது உள்ளே இருக்கிறத எடுத்து நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. வருஷம் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து இது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது. இது ஃபுல்லாகவே பிளாக் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க விடணும். இதில் வந்து கடுகெண்ணெய் நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன்.
கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு முடி நல்லா கருப்பாகும். அதோட கூடவே மாங்காய் கொட்டையை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு முடி வந்து நல்லா சூப்பராக வந்து கருப்பாகும். நீங்கள் வந்து இதை ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா திக்கான ஒரு லேயராக தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து ஹேர் வாஷும் பண்ணலாம். காலையில் வந்து நீங்கள் சிக்கக்காய் இல்லை ஷாம்பு ஏதாவது யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ரெகுலராக கண்டினியூவாக பண்ணலாம். வாரத்தில் எத்தனை தடவை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அத்தனை தடவை வந்து இதை பண்ணலாம். கண்டினியூவாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எப்போ வேணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் உங்களுக்கு தேவையான போது நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ இதை வந்து நீங்கள் டைரெக்டாக தினமும் வந்து தலையில் எண்ணெய் போலவும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதை வந்து நல்லா வடிகட்டிக்கணும். நல்லா வடிகட்டின அப்புறமா அந்த எண்ணெயை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு ரெகுலராக வந்து நீங்கள் வீட்டில் த தலைக்கு எண்ணெய் எப்படி தேய்ப்பீங்களோ அந்த மாதிரி மெத்தட்லேயும் இதை தேய்க்கலாம். இதை ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஃபுல்லாக கலரான அப்புறமா, அதாவது ஃபுல்லாக க கருப்பு கலர் ஆன அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது நல்லா சில்லுன்னு ஆகட்டும். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இந்த கரண்டியை வச்சு நம்ம இதை நல்லா மேஷ் பண்ணணும். மேஷ் பண்ணாலும் சரி, இல்லை இந்த எண்ணெயில் வந்து நமக்கு இந்த பவுடர் மாதிரி ஒரு பேஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருந்தோம்னா டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இது நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சு. இப்போ நான் இந்த கரண்டியை வச்சு ஜஸ்ட் லைட்டாக வந்து இதை இந்த மாதிரி நல்லா அழுத்தி மேஷ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு அதில் மிக்ஸ் ஆகி வரும். அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஆனால் இரும்பு பாத்திரத்தில் ரெடி பண்ணும்போது அதை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா, அதாவது சில்லுன்னு ஆன அப்புறமா நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அது சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக ரெகுலராக கண்டினியூவாக யூஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு மறுபடியும் ஒரு ஒரு அஞ்சு ஆறு மாதம் யூஸ் பண்ணிட்டீங்க, மறுபடியும் வந்து உங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது, கலர் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே யூஸ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். அதுக்கு அப்படி ஓகே இல்லை உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு பர்மனெண்ட்டாக முடி கருப்பாக ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நிப்பாட்டிடலாம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டிய கிடையாது. இல்லை உங்களுக்கு ஓ இது நல்லா இருக்குது அந்த யூஸ் பண்ணுறதுக்கு எப்போவுமே அதே மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஒரு நல்ல ஒரு வாரத்தில் ஒரு தடவைன்ற போது கண்டிப்பாக ஒரு அஞ்சு மாதம் போல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பர்மனெண்ட்டாக வந்து கருப்பாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வேலை செய்யும். எப்போவுமே ஆயுர்வேதிக் மெடிசன் சரி, நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற ரெமெடிஸும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈஸியான ரிசல்ட் சீக்கிரமாக கிடைக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அதில் இந்த துருவின மாங்காய் கொட்டையை ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் கொட்டையை ஆட் பண்ணி இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை வச்சு சூடு பண்ணியிருக்கேன். அந்த தண்ணிக்குள்ளே இந்த மிக்சிங்கை நம்ம அதில் வச்சு நல்லா சூடு பண்ணணுங்க. இது வந்து கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, ஜஸ்ட் வந்து நம்ம லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த சில்லுனான அப்புறமா வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நமக்கு சூடாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் இதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பவுடரோ இல்லை இந்த மாதிரி துருவியோ யூஸ் பண்ணலாம். ஆனால் வடிகட்டக்கூடாது. ஃபஸ்ட்டு நான் சொன்னதில் நீங்கள் வடிகட்டி யூஸ் பண்ணலாம். ஏன்னா ரெகுலராக ஆயில் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஆனால் இதில் அந்த மாதிரி கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த சின்ன சின்னதாக இருக்கிற துகள்கள் அப்படியே இருக்கணும். இல்லைனா பவுடராக நீங்கள் போட்டிங்கனாலும் அந்த பவுடர் அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நைட்டில் வந்து தூங்கும் போதும் சரி, இல்லை உங்களுக்கு ரொம்ப நைட்டில் அப்ளை பண்ண வேண்டாம், காலையில் அப்ளை பண்ணால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தலை ஃபுல்லாக இதை எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்புவோ இல்லை ஷிக்காக்காயோ எதுவாக இருந்தாலும் சரி ஹேர் வந்து வாஷ் பண்ணுங்கள். தலையில் இருக்க பொடுகு எல்லாமே காணாமல் போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பல்பம் வச்சு ஒரு ரெமெடி பார்த்துருந்தோம். அந்த ரெமெடியை வந்து நான் டேரெக்டாக என்னோடய பையனோட தலையிலேயே அப்ளை பண்ணி காமிச்சிருந்தேன். ஏன்னா என் பையனுக்கு தலையில் வந்து நிறைய வெளியில் வந்து வெயிலில் நல்லா சுற்றிட்டு பசங்க கூட லீவ் டைமில் நல்லா பொடுகு வந்துடுது. அதனால நான் எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் பல்பம் வச்சு. அதுவும் நல்லா சூப்பராக வேலை செஞ்சது. அதே மாதிரி இது செம்ம சூப்பராக வேலை செய்யுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெயை வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிட்டு அந்த துகள்கள் இருக்கணும், அந்த துகள்களோடு சேர்த்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் லைட்டாக மசாஜ் மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஷாம்புவோ சிக்கக்காயோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வெள்ளை முடியை கருப்பாகிறதுக்கு கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டுத்துலேயும் வேறு வேறு எண்ணெய் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நல்ல சூப்பரான ஒரு ரெமெடின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஜஸ்ட் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா அந்த சூடு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.